விஸ்வகர்மா இந்து புராணங்களில் தெய்வீக கட்டிடக்கலைஞராக மதிக்கப்படுகிறார். அவரது ஒப்பற்ற கைவினை மற்றும் படைப்பாற்றலுக்காக புகழ்பெற்றவர். பிரபஞ்ச பொறியாளராக அவர் அற்புதமான அரண்மனைகள் கட்டுவதிலும் சிவனின் திரிசூலம் மற்றும் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் போன்ற சக்தி வாய்ந்த ஆயுதங்களை உருவாக்குவதிலும் துவாரகா மற்றும் இந்திரபிரஸ்தா போன்ற புராண நகரங்களை வடிவமைப்பதிலும் புகழ்பெற்றவர். ஒவ்வொரு ஆண்டும் கைவினைஞர்கள் மற்றும் பொறியாளர்கள் விஸ்வகர்மா பூஜையின் போது அவருக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். திறமை மற்றும் புத்திசாலித்தனத்தின் சின்னமாக விஸ்வகர்மா பல தலைமுறைகளுக்கும் கட்டிடக் கலைஞர்களுக்கும் மற்றும் படைப்பாளிகளுக்கும் ஊக்கமளிப்பவராக இருக்கிறார். அவர் அனைத்து செல்வத்தின் மூலமாக காணப்படுகிறார். அவரது எண்ணங்களில் விரைவானவர் மற்றும் ஒரு முனிவர், பூஜாரி மற்றும் பேச்சின் ஆண்டராக பட்டம் பெற்றவர். ரிக்வேதத்தின் சில பகுதிகளின்படி விஸ்வகர்மா இறுதிப் பொருளின் உருவமாகவும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தெய்வங்கள், உயிரினங்கள் மற்றும் உயிரற்ற பொருட்களில் உள்ள சாராம்சமான படைப்பாற்றலின் பர்சானிஃபிகேஷனாகவும் இருந்தார். ரிக்வேதத்தின் சில பகுதிகளின்படி விஸ்வகர்மா இறைவியலின் இறுதி உண்மையின் உருவமாக இருந்தார். இந்த பிரபஞ்சத்தில் தெய்வங்கள், உயிருள்ள மற்றும் உயிரில்லாத உயிரினங்களில் உள்ள சாராம்சமான படைப்பாற்றல் சக்தி. அவர் ஐந்தாவது ஒரே கடவுள் கருத்தாக கருதப்படுகிறார். அவர் காலத்தின் தோற்றத்திற்கு முன்பிருந்தே பிரபஞ்சத்தின் கட்டிடகலைஞர் மற்றும் தெய்வீக பொறியியலாளர் ஆவார். ரிக்வேதத்தின் பின்னர் பகுதிகள் கட்டிடக்கலைஞரின் தோற்றம் தொடர்பான மர்மங்களுக்கு திருப்திகரமான பதிலை கண்டுபிடிக்க முயற்சிகளை வெளிப்படுத்துகின்றன. ரிக்வேதத்தின் இப்பகுதிகளில் உள்ள உருவாக்க மந்திரங்கள் கட்டிடக் கலைஞரை உருவாக்கும் கடவுள்களின் தொகுப்புக்கு பதிலாக தனிப்பட்ட உருவாக்க கடவுள்களை குறிப்பிடுகின்றன. இப்போது நாம் லார்ட் விஸ்வகர்மாவின் புராண முக்கியத்துவத்தை ஆராய்ந்துள்ளோம். அப்போது விஸ்வகர்மா பூஜையுடன் தொடர்புடைய உயிரோட்டமான திருவிழாக்களை ஆராய்வோம். இந்த புனிதமான நிகழ்வு இந்தியா முழுவதும் மிகுந்த உற்சாகத்துடனும் மரியாதையுடனும் கொண்டாடப்படுகிறது. விஸ்வகர்ம பூஜையின் வரலாறு நூற்றாண்டுகளுக்கு முன்பே தொடங்குகிறது. இது நமது கலாச்சார பாரம்பரியத்தில் ஆழமாக அடிப்படையாயுள்ளது. இந்து மதம் வளர்ந்ததும் பிராந்திய வேறுபாடுகள் தோன்றியதும் விஸ்வகர்ம பூஜை இந்தியாவின் பல பகுதிகளில் வெவ்வேறு வடிவங்களிலும் முக்கியத்துவங்களிலும் கொண்டாடப்பட்டது. சில பகுதிகளில் இது மிகப்பெரிய திருவிழாவாக மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. மற்ற பகுதிகளில் அது தனிப்பட்ட முறையில் அனுசரிக்கப்பட்டது. இந்த திருவிழா நவீன காலத்திற்கும் தழுவி சமகால கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களின் கூறுகளை உள்ளடக்கியுள்ளது. இவ்வாறான மாற்றங்களுக்குப் பிறகும் விஸ்வகர்ம பூஜை பல இந்துக்களின் இதயங்களில் சிறப்பு இடத்தை பிடித்து கைவினை, படைப்பாற்றல் மற்றும் உலகத்தை சஸ்டன் செய்யும் தெய்வீக ஆசீர்வாதங்களின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. Please subscribe our channel for more insightful videos.